வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையில் நம்ம நிறைய ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். வாழ்க்கையிலும் தொழிலிலும் வெற்றி அடைந்தவருடைய சரித்திரத்துக்கு உள்ளாக ஒரு மறைபொருள் இருக்கிறது, வெற்றி சூத்திரங்கள் இருக்கிறது. அந்த வகையிலே திருப்பூரில் பின்னலாடை தொழில்துறையிலே பயணித்து அதிலும் சாதித்து ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தினுடைய பல்வேறு பணிகளை பொறுப்பெடுத்து கொண்டு இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலும் பயணித்து வருகிற ஒரு மிகச்சிறந்த சாதனையாளர், சிவா அசோசியேட் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு சிவநாதன் அவர்களை தான் இன்றைக்கு நேயர்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறோம். ஏன் சிவநாதன் சாரை நம்ம சந்திக்க வந்திருக்கிறோன்னா, இவருடைய கேரியரில் LIC, life insurance corporation of India, இதில் கடந்த 21 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு வெற்றி சரித்திரங்களை படைத்தவர் திரு சிவநாதன் அவர்கள். எல்ஐசினாவே இன்சூரன்ஸு, அது நம்மளால் போட முடியாது, அது தற்போதைய நிலைக்கு உரிய முதலீடாக இருக்க முடியாது அப்படின்னு அசட்டை செய்கிற இந்த நடைமுறையை இருக்கும் பொழுது, அதிலும் நம்பிக்கையின் அடிப்படையிலே நம்பிக்கை விதைகளை விதைத்து அதை இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை பயணத்தை செய்து கொண்டிருக்கிற அவருடைய அனுபவம் நிச்சயமாக தொழில்துறையினருக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி அவரை நேர்காணல் செய்ய வந்திருக்கிறோம். வாங்க மதிப்பிற்குரிய திரு சிவநாதன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், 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 வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய தொழில் சார்ந்த பயணங்கள், life insurance corporation of India, அதில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக உங்களுடைய அனுபவங்கள், வெற்றி பயணங்கள், அதை குறித்த செய்திகளை, தகவல்களை எங்களுடைய நேயர்களுக்காக நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக.
சொல்லுங்க, உங்களுடைய இளமை பருவம், தாய் தந்தையர், உங்களுடைய பூர்வீக ஊர், இதை பற்றிலாம் பேசலாம் நம்ம.
நீங்கள் என்னை வந்து பேட்டி எடுக்க வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து இந்த தொழில்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உசரி கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லாமல் இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் துறையில் சிறப்பினமாக இருந்து நாம் வந்து நம்ம டெக்ஸ்டைல் துறைகளுக்கு எந்த விதத்துலையெல்லாம் உதவுறோம் அப்படிங்கிறத பற்றி வந்து என்னை வந்து பேட்டி எடுக்க வந்ததுக்கு உங்கள் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. சொல்லுங்க, உங்களுடைய பூர்வீகம், இளமை பருவம், அப்பா அம்மா, உங்களுடைய ஃபேமிலி பற்றிலாம் சொல்லுங்க.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோட்டுக்கு அருகில் வந்து பார்த்தீங்கன்னா பொல்லிக்காரி வளைங்கில் ஒரு சின்ன கிராமம்.
ம்.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே விவசாயம் சம்மந்தப்பட்டதில் இருந்தாங்க.
ம்.
கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து ஒரு தொழில் துறை நிறுவனம் திருப்பூர் ஒசரிஸ் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து எங்கள் அப்பா நடத்திட்டு வந்துட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
என்னுடைய இளமை பருவம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பருவம் வந்து பார்த்திங்கன்னா பொல்லிக்காரி வளையம் எலிமெண்டரி ஸ்கூல்லையுமே, அதுக்கு பிற்பாடு பிஷப் உகாரசாமியில் வந்து பார்த்திங்கன்னா 6th 10th வரைக்கும், அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுவாமி சிவானந்தா ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்ரீ ராமேஸ்வரம் மிஷன் வித்யாலயத்திலையும், என்னுடைய பட்டப்படிப்பு வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் மிஷன் வித்யாலயத்தில் கெமிஸ்ட்ரியை வந்து முடிச்சிருக்கேன்.
ம். ஆ. ம்.
அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தகப்பனார் வந்து ஆரம்பிச்சிருந்த திருப்பூர் ஒசரிஸ் நிறுவனத்தை வந்து கவனிச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அது வந்து 2001-2 வரைக்கும் நான் அதை பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்சூரன்ஸ் துறையில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அதிகாரியாக வந்தார் திருப்பூர் கிளைக்கு.
ம்.
அப்போ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்சூரன்ஸ் எடுத்து பண்ணலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான், கேட்டிருந்தார்.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா IRDA
ம்.
அதனுடைய கண்ட்ரோல் வந்ததுனால ட்ரைனிங் கிளாஸு மற்றதெல்லாம் அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
ம். ம்.
அப்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒசரி நிட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் நிட்டிங் மிஷின் இருந்தது.
ம்.
அப்போ இம்போர்ட்டட் நிட்டிங் மிஷின் போடலாம்ங்கிற மாதிரி பார்க்கும்போது ஒரு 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 கேப் வச்சு செய்யலாமே அப்படின்னு சொல்லி போட்டு செஞ்ச போது இந்த இது எனக்கு கிடைச்சதுனால,
ம். ம். ஓ, LIC கிடைக்குது, அந்த வாய்ப்பு உங்களுக்கு வருது நண்பர் மூலமா.
ஆமாம், அந்த வாய்ப்பை வந்து நான் பயன்படுத்தி இந்த தொழில்துறைக்கு வந்தேன்.
ம். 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 ம்.
இன்றைக்கி வந்து 21 வருஷம் ஆயிருக்கு.
ம்.
ஸோ நான் வந்து இந்த 21 வருஷத்தில் திருப்பூர் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து சாதாரணமாக வந்து 1 லட்சம் 2 லட்சம் காப்பீடு எடுத்தவங்கள பல கோடி ரூபாய்க்கு வந்து நான் அதைய எடுக்க வச்சு பாதிக்கப்பட்ட நிறைய குடும்பங்களுக்கு நிறைய கிளைமுகளை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து எனக்கு வந்து இன்சூரன்ஸ் மூலிமா நான் கிடைச்ச நம்ம திருப்பூர் மக்களுக்காக செய்த ஒரு நல்ல காரியங்க.
உங்களுடைய துணைவியார், அவங்க உங்களுடைய குழந்தைங்க, அவங்கள பற்றி சொல்லுங்க.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபு.
உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. ம்.
அவங்க வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 குழந்தைகளை கவனிச்சுட்டு இப்போ 2 பேர்த்துக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து பெரியவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்வின், அவர் வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் பாஷில் வந்து ஆட்டோமேஷன் இன்ஜினியராக இருக்கார்.
ம். ம்.
சின்னவர் வந்து பார்த்திங்கன்னா அசோசியேட் இன்சூரன்ஸ் அட்வைசராக எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்கார், வந்துட்டாருங்க.
ம். ஓ, உங்களுடைய துறையிலேயே அவர் வந்துட்டார். ம். ம்.
இதுதான்
அதாவது பின்னலாடை தொழில்துறையில் நீங்கள் வந்து ஒரு துணி உற்பத்தியாளராக தொடங்கின உங்களுடைய பயணம் லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் தொடர்பு ஆகி அதில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக வர்றதுக்கு வந்து நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன? எப்படி உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அந்த நம்பிக்கை நிலைநிறுத்தி இவ்வளோ பெரிய சாதனை நீங்கள் அடைய முடிந்தது?
அதாவது நெட்டிங் நிறுவனம் இருந்தபோது அதுக்கு உண்டான வருமானம் எனக்கு மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. நான் மட்டும் தான் சந்தோஷப்பட்டேன்.
ம்.
இப்போ எனக்கு எப்படியுமே எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து எனக்கு சர்வீஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து ரொம்ப நாளாக இருந்தது.
ம்.
ஸோ அந்த சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு இதில் தான் வந்து நான் LIC துறைக்கு வந்தேன்.
ம்.
அந்த LIC துறையில் வந்தபோது எனக்கு என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் ஏராளமாக இருந்தது.
ம். ஆ.
இவ்வளோ பெரிய தொழில் நிறுவனத்தை செஞ்சு இது வச்சு நடத்திட்டு நீங்கள் வந்து இதில் வந்து செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கேள்வி கேட்டாங்க.
ஆ விட்டுட்டு ஆ இன்சூரன்ஸ் படிக்கிறேன்னு போயிட்டீங்க. ம்.
அதுக்கு எல்லாம் இது பண்ணும் பட்சத்தில் நான் அதை பற்றி எதுவுமே கண்டுக்காமல், ஸோ என்னுடைய சேவையே மனப்பான்மை அப்படிங்கிற சேவை தான் முக்கியம் அப்படிங்கிற பட்சத்தில் நிறையா பண்ணி கொடுத்தேன்.
ம். ம். ம்.
அப்போ என்னன்னா மக்கள் மத்தியில் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது.
ம்.
நம்பிக்கை வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து இன்சூரன்ஸ் எடுத்தாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அளவுக்கு இன்சூரன்ஸ் எத்தனை பாலிசி வச்சுருக்காங்க என்ன இருக்கிறது அவங்களுக்கு வந்து தெரியாது.
ம்.
அதே மாதிரி எத்தனையோ ஏஜென்ட் எடுத்திருக்காங்க. அவங்ககிட்ட எல்லாம் நிறைய பாலிசிகளுக்கு சர்வீஸ் இல்லாமல் இருக்கிற பாலிசிகளுக்கு எல்லாமே வந்து நிறைய பாலிசி சர்வீஸ் கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் நகரம் மட்டும் இல்லாமல் நான் இந்த மாநிலம், நாடு, அதுபோக வந்து உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை வந்து நான் இன்சூரன்ஸு என்னுடைய கஸ்டமராக வச்சுருக்கேன்.
ம். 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 ம்.
ஸோ அதுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் துறை வந்து எனக்கு வந்து இன்சூரன்ஸ் துறையில் எனக்கு ஒரு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் துறையில் இருந்த காரணம் எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது.
ம். அருமை, அருமை. உண்மையிலே ஒரு பெரிய மோட்டிவேஷனான நேர்காணல் தான் உங்களுடைய நேர்காணல்.
கண்டிப்பாக
ஏன் ஒவ்வொரு மனிதர்களும் மக்களும் குடும்பத்தினரும் LIC policy எடுக்க வேண்டும்?
மனிதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து இப்போ ஜடப்பொருளுக்கு கூட வேல்யூ இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு காருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறோம். காருக்கு இன்சூரன்ஸ் எடுத்துன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு கார் இன்சூரன்ஸுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாய் நம்மளால் சம்பாதிக்க முடியும்.
ம்.
அதே வந்து மனிதனுக்குன்னு சொல்லிட்டு வேல்யூ இருக்குது. அதாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அதில் இன்சூரன்ஸ் வேர்டிங்ஸில் ஹியூமன் லைஃப் வேல்யூன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஹியூமன் லைஃப் வேல்யூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வருஷத்தில் 10 லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு சார்ந்த ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு எதிர்பாராத ஒரு இழப்பு ஏற்படும் போது அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு அப்போ வருவாங்க.
ம். ம்.
அப்போது அந்த ஆறுதல் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு ஃபினான்சியல் செக்யூரிட்டி வேணும்.
ம்.
அப்போ என்ன ஆகுனா ஒரு நடுத்தரமாக ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது அவங்களோட எதிர்கால தேவைகள் என்ன, கல்வி, திருமணம், இந்த மாதிரியான திட்டங்கள், அதே மாதிரி எதிர்காலத்தில் மனைவி உண்டான ஒரு ஃபினான்சியல் செக்யூரிட்டி, அதெல்லாம் வந்து நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் துறையில் தான் கிடைக்குது.
ம். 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 ம்.
வேறு எதுலேயுமே அதுக்கு இல்லை.
ம். ம்.
இந்த 21 ஆண்டு கால பயணத்தில் நிறைய விருதுகள், நிறைய சாதனைகள், உண்மையிலே ஒரு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்துறீங்க. எப்படி இவ்வளவு உயரத்தை இதை அடைய முடிந்தது? குறிப்பிட்டு சொல்லும்படியான நீங்கள் பெற்ற LIC மூலமாக நீங்கள் பெற்ற பெருமைகள், விருதுகள், அதை பகிர்ந்துக்குங்க. அதை பற்றி சொல்லுங்க.
எனக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள். குறிப்பாக சொல்ல போனால் என்னை வந்து இந்த தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரு மதியழகன், திரு சதீஷ், இவங்க ரெண்டு வந்து எனக்கு வளர்ச்சி அதிகாரிகள்.
ம் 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 ம்
இவங்க வந்து எனக்கு இன்சூரன்ஸ் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு சிறப்பிடம் பெற்றதுக்கு முக்கிய காரணம் அதுதான்.
ம் ம் ம்
அது இல்லாமல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அகில உலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் துறையில் திருப்பூர் சிவநாதன் அப்படின்னா எல்லாத்துக்கும் பரிச்சயம்.
ம் ம்
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிளைம் ஆகட்டும், எந்த ஒரு சாதாரணமான ஒரு இதாகட்டும், கிட்டத்தட்ட இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கோடி ரூபா கிளைம் ஆகி கொடுத்தேன்.
ம் ம் ம்
இதுக்குரிய நாட்கள் வந்து 6 நாள் தான்.
ம்
அப்போது அந்த குடும்பத்துக்கு அந்த ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி ஏற்படுத்தி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுத்துது.
ம்
அவங்களால எனக்கு இப்போ நிறைய வாடிக்கையாளர்கள் வந்திருக்காங்க.
ம்
அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்காத விருதுகளே இல்லை.
ம்
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க, சினிமாவுக்கு ஆஸ்கார் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம், அறிவியலுக்கு நோபல் கொடுக்குறாங்க.
அது மாதிரி இன்சூரன்ஸ் அறிவியலுக்கு நோபல், இன்சூரன்ஸ் துறையில் வந்து MDRTங்கிறது.
ம் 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 ம்
ஸோ அது வந்து அந்த விருது பற்றி எல்லாத்துக்கும் தெரியாது.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 21 முறை தொடர்ந்து வாங்கியிருக்கேன்.
ஓ
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் MDRT பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து கிடைச்சது வந்து உங்களை போன்ற ஒரு நல்ல உள்ளங்களுடைய செயல்பாட்டினால தான் எனக்கு கிடைச்சது. ஸோ இது என்ன அப்படின்னா, நான் இந்த அங்கீகாரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமான அங்கீகாரம் கிடையாது. நான் வந்து இந்த திருப்பூர் நகரத்திலிருந்து முதல் முறையாக நான் அமெரிக்காவில் நடந்த மில்லியன் டாலர் ரவுண்ட் டேபிள் மாநாட்டில் கலந்துட்ட போது அந்த பெருமை கிடைச்சது.
ம் ம்
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்சூரன்ஸ் உள்ளவர்களும் ஒரு சேர கூடக்கூடிய ஒரு இடத்துல, அதாவது ஒரு திருப்பூர் நகரத்திலிருந்து நான் வந்து போனங்கிறது எனக்கு பெருமை. இது வரைக்கும் 6 டைம் கலந்துருக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த உற்சாகமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லைஃப் இன்சூரன்ஸில் நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து தொடர்ந்து அதை யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதை பற்றி தேவைப்படுறவங்களுக்கு நான் விளக்கங்கள் கொடுத்துட்டே தான் இருப்பேன். அது வந்து என் வாழ்நாள் முழுவதும் நடக்கும்.
அருமை, அருமை. எந்த ஒரு செயலையுமே உள்ளார்ந்த ஒரு அர்ப்பணிப்போடு, ஒரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதுக்குரிய பலனை வந்து அந்த தொழிலும் சரி, அந்த காரியமும் சரி நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம்.
கண்டிப்பாக சார்,
எல்ஐசியுமே இவ்வளவு அழகாக செய்து உலகளாவிய விருதுகள் எல்லாம் பெற்றிருப்பது இன்னும் நிறைய உங்களை அடுத்த கட்ட வெற்றி பயணத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்றது தான் நிதர்சனம்.
கண்டிப்பாக.
சிவா அசோசியேட் மூலமாக நீங்கள் வந்து பின்னலாடை தொழில்துறைக்கும் கூட நிறைய நீங்கள் இன்சூரன்ஸு திட்டங்கள் வச்சுருக்கிறீங்க. வாகன இன்சூரன்ஸ் கூட நீங்கள் இது பண்ணுறீங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான சேவைகள் வழங்குறீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பின்னலாடை துறையினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜென்ரல் இன்சூரன்ஸும் நிறைய பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஜென்ரல் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் இந்தியா கம்பெனியில் மோனோபோலியோ பண்ணுறோம், டாடா இன்சூரன்ஸ் பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் அலையன்ஸில் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ இதில் என்ன அப்படின்னா இப்போ வந்து இப்போ இன்சூரன்ஸ் இல்லாமல் எந்த குட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு ஸ்டஃபிங் ஆக முடியாது.
ம்.
அப்போது அந்த மாதிரியான ஒரு சூழலில் இடர்பாடுகள் ஏதாவது ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து உதவியாக இருக்குது.
ம். ம்.
ஸோ இதில் வந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு உண்டான கிளைம்களை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்.
அதே மாதிரி கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலிமா பல கோடி ரூபாய்க்கு பல குடும்பங்களை காப்பாற்றுறதுக்கு வேண்டிய உதவிகளை வந்து நாங்கள் இன்சூரன்ஸ் மூலிமா பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து தீ இடர்பாடுகள்னால நிறைய கம்பெனிகளுடைய கிளைம் வந்தபோது அதுகளுக்கு வந்து நிறைய உதவிகரமாக இருந்திருக்கோம்.
ம். தீ விபத்து ஏற்படும் பொழுது.
இன்றைக்கி திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் துறை அப்படின்னா எனக்கு வந்து என்னை கையாட்டுறதுக்கு உங்களை போன்ற நிறைய சான்றோர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இனி இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சூரன்ஸ் துறையில் வாங்க முடியாத கிளைம், ரிஸ்கான கிளைம், அந்த மாதிரி எந்த மாதிரியான கிளைமாக இருந்தாலும் நான் வந்து வாங்கி கொடுக்குறதுக்கு எல்லா வசதிகளையுமே பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து என்னுடைய சிறப்புகள்.
ஷிப்பிங்கில் வந்து நீங்கள் பின்னலாடைகளை வந்து ஏற்றுமதி பண்ணும்போது ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், பாதிப்புகள், ரிஸ்க்கு, அந்த இதெல்லாம் கூட நீங்கள் வந்து காப்பீட்டுக்குள்ளே கொண்டு வந்து இது பண்ணுறீங்க. அதை எந்த மாதிரி பண்ணுறீங்க?
இப்போ என்னென்னா இப்போ சமீபத்தில் தூத்துக்குடியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்துருச்சு.
என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருட்கள்லாம் வந்து சேதமடைஞ்சிருச்சு.
ம்.
ஸோ அதுக்குண்டான கிளைம்கள்லாம் கூட நான் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்.
ஸோ இதில் என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து பல கோடி ரூபாய்க்கு உண்டான சரக்கு அனுப்பும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் இல்லாமல் எதையும் அனுப்ப முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி இங்கிருந்து வெளிநாட்டில் போய் இப்போ ஐரோப்பா, அமெரிக்கா இந்த மாதிரி நாட்டுகளில் வந்து இங்கிருந்து சரக்கு போகும்போது அதில் பாக்ஸு டேமேஜ் ஆயிரும், செஞ்சிடும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு நான் நிறைய கிளைம்களை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்.
ஸோ அதனால் வந்து இப்போ அது மூலிமா நம்ம டெக்ஸ்டைல் துறையினருக்கும் நான் வந்து நிறைய சிறப்புகளை பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி மோட்டார் வாகனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ இடர்பாடுகள் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நான் வந்து டிஸ்கவுண்ட்டுகளை வாங்கி கொடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் பிரீமியங்கள் வந்து கடுமையாக வந்து அதிகமாக இருக்கும்போது நிறையா வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்டெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் என்னுடைய சிறப்புகள் சார்.
LICயில் நிறைய திட்டங்கள் இருக்குது இல்லைங்களா? இப்போ பின்னலாடை தொழில்துறையினருக்கு, தொழிலாளர்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய நிறைய திட்டங்கள் இருக்குது.
ஆமாங்க. ம். கண்டிப்பாங்க.
நீங்கள் வந்து ஒரு மூத்த அதிகாரி, LICயில் நீண்ட காலம் எல்லா திட்டங்களையும் நல்லா கரைச்சி குடித்தவர் நீங்கள்.
ம்.
பின்னலாடை தொழில்துறையினருக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்கள்லாம் என்ன, அதை சொல்லுங்க.
அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள் வந்து குரூப் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குதுங்க.
தொழிலாளர்களுக்கு. ஆ ஆ
அதில் வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
ஆ
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டோ அல்ல விபத்துனால ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நம்ம ஒரு இழப்பீட்டு தொகையை நம்ம வாங்கி தர முடியும்.
ம் ம் ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா LICயில் வந்து இன்னொரு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் எம்ப்ளாயர் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் என்ன அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 80Cயில் இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் வந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் அனுமதி தர்றாங்க.
ம் ம் ம்
ஸோ எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டக்கூடிய பிரீமியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பெண்டிச்சராக எழுதிக்கலாம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்குது.
ம் ஓ
ஸோ அது நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது காப்பீட்டுக்காகத்தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வந்து மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ
ஸோ அந்த எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய ப்ரீமியம் கட்டக்கூடிய தொகைக்கும் வந்து அவங்க எக்ஸ்பெண்டிச்சரை எழுதிக்கலாம்.
ஆ அதாவது
வரக்கூடிய வருமானம் 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமான வரி விலக்கு இருக்குது.
அதான் தொழிலாளர்களுக்கு இன்சூரன்ஸ் தொகையாக கட்டக்கூடிய தொகையை வந்து எக்ஸ்பென்சஸ் எல்லாம் வந்து எழுதிக்கலான்றீங்க நீங்கள்.
ஆமாம், கட்டக்கூடிய பிரீமியத்தை வந்து எக்ஸ்பெண்டிச்சரை எழுதிக்கலாங்க.
ஓ
ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் இன்சூரன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனி மனிதனுக்கு மட்டும்தான் LIC இருக்குது அப்படிங்கிறது இல்லை.
ம் ம்
ஸோ இது வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கம்பெனியில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறீங்க, 51% கீழே அதாவது வந்து பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்கள் பொதுவாக வரும்.
ம் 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 ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொப்ரேட்டருக்கெல்லாம் கன்சர்னுக்கு இது ஒத்து வராது.
ம் ம் ம்
அது லிமிடெட் கம்பெனி, பப்ளிக் லிமிடெடு, இவங்களுக்கு வந்து அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டக்கூடிய பிரீமியத்தை எக்ஸ்பெண்டிச்சராக எழுதக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியாக இருக்கார்.
ம்
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு, ஏன்னா அவரை நம்பித்தான் நம்ம கம்பெனி இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கீமேன் இன்சூரன்ஸுங்கிற ஒரு திட்டம் இருக்குது.
ம் ம் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர். ம் ம்
ஸோ அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழில்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செய்யலாம்.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழில்துறைக்கு உபயோகமான திட்டங்கள்ங்கிறத இதை நான் பதிவு செய்கிறேன்.
ஓ, இது தொடர்பான தொழில்துறையினர் உங்களை ஆலோசனை கேட்டால் நீங்கள் அவங்கள வழி நடத்துறதுக்கு தயாராக
அவங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இருந்ததுன்னா நான் அவங்களுக்கு வந்து எனக்கு நேரம் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான திட்டங்களுக்கு உண்டான விளக்கங்களை அவங்க அந்த இடத்துக்கே வந்து நாங்கள் போய் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம்.
இந்த பேட்டியின் வாயிலாக தொழில்துறையினருக்கும் மக்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இன்சூரன்ஸுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது, அந்த இன்சூரன்ஸுனா அதாவது வந்து பொருளாதாரத்தில் அவங்க எந்த அளவுக்கு பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு தான் அந்த உணர்வுகள் வரும். ஸோ அது மாதிரி யாருக்கும் அந்த மாதிரி வரக்கூடாது. அப்போ என்ன அப்படின்னா இன்சூரன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நேரத்தில் வந்து எடுத்தால் தான் தேவை இருக்கிற நேரத்தில் பயன்படும். ஸோ அதை வந்து எல்லாருமே வந்து ஒரு தாரக மந்திரமாக எடுத்துருங்க. ஒரு ஒரு ஈவன் நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் வரும்போது அப்போ தான் இன்சூரன்ஸ் எடுக்கிற நோக்கம் வருது. ஸோ அது இல்லாமல் தேவையில்லாத நேரத்தில் எடுத்து வைங்க, தேவைப்படுற நேரத்தில் பயன்படும். அதே மாதிரி எந்த குடும்பமும் பொருளாதார சூழ்நிலையினால் பாதிக்கப்படக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வருமானத்திற்கேற்ப வந்து இன்சூரன்ஸு எடுத்து வச்சுக்கங்க. அது எடுத்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு உங்களுடைய கோரிக்கைகளாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. நாங்கள் வந்து இன்முகத்தோடு உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். அது திருப்பூர் மக்களுக்கு வந்து நான் எந்த நேரத்துலையும் செய்ய தயாராக இருக்கிறேன். ஸோ வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் எப்போ வேணாலும் எங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு நல்ல மிகச்சிறந்த மனித நேயமிக்க ஒரு வெற்றியாளரை சிவா அசோசியேட் நிறுவனரை சந்தித்து நிறைய தகவல்களை பெற்றுக்கொண்டது மிக்க மகிழ்ச்சி. ஏனெனில் கடினமான காரியங்களை கூட நம்முடைய நம்பிக்கையினாலே வெற்றியாக மாற்றிவிடலாம் அப்படின்றதுக்கு உங்களுடைய கேரியர் மிக ஒரு சாட்சியாக இருக்கிறது.
கண்டிப்பாக சார்.
LIC அப்படின்னாவே ஒரு பயந்துட்டு ஓடி போகக்கூடிய ஒரு காரியத்தை வெற்றி கோப்பைகளெல்லாம் நீங்கள் நிரப்பி இருப்பது உண்மையிலேயே உங்களுடைய அந்த ஒரு மனிதநேயமிக்க உண்மைத்தன்மை, நம்பிக்கை தான் என்பதை உங்களை நேரில் பார்த்து பேசும்பொழுது விளங்குகிறது. இன்னும் பல வெற்றிகளை உலகளவில் நீங்கள் குவித்து உங்களுடைய கனவுகளை நனவாக்கி கொள்வதோடு மக்களுக்கும் சேவையாற்ற எங்களுடைய மனதான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
நான் இந்த வாய்ப்பை ஒரு சிறப்பாக எனக்கு அமைத்து கொடுத்து இன்சூரன்ஸ் துறையினால் என்ன பயன்களை அடையலாம் என்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழில்துறையில் வந்து பேட்டி எடுத்து எத்தனையோ பேட்டிகள் நான் கண்டுட்டு இருந்தாலும் என்னைய பேட்டி எடுத்து நீங்கள் வந்து இது பண்ணி மக்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்தியமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
வணக்கம்.